அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல புதுக்கோட்டை மாவட்ட சட்டமன்ற தொகுதிகளோட சர்வே முடிவுகளை தான் பார்க்க இருக்கிறோம். புதுக்கோட்டை மாவட்டம் 6 சட்டமன்ற தொகுதிகளை கொண்ட ஒரு மாவட்டம். இங்க என்னென்ன தொகுதிகள் வருது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது கந்தர்வக்கோட்டை தனி தொகுதி, விராலிமலை, புதுக்கோட்டை, திருமயம், ஆலங்குடி, அறந்தாங்கி. இப்போ சாம்பிள்ஸை நம்ம லைனா பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ அப்படியே நான் என்னோட எக்ஸ்பிளனேஷனையும் சொல்ல ஆரம்பிச்சிடறேன். முதல் தொகுதி கந்தர்வக்கோட்டை தனி தொகுதி. மொத்தம் 682 சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இங்க 70% கிராமப்புறங்கள் தான் இருக்கு. இங்க TVK 378, DMK 200, ADMK 91, others 13. Percentage wise TVK 55% எடுத்து ஒரு ஹியூஜ் லீட் அந்த தொகுதியில் கொடுக்குது. DMK 29%, ADMK 13%, others 3%. So communist கட்சி மார்க்சிஸ்ட் ஃப்ராக்ஷனுக்கும் இங்கே கொஞ்சம் வாக்கு பலம் இருக்கு, ஆனால் பெரிய அளவில் இல்லை. ஸோ இந்த தொகுதியில் நிச்சயமா தவெக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இந்த தொகுதி கம்யூனிஸ்டுகளுக்கு தான் மறுபடியும் ஒதுக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறு இருக்கு. இங்க தவெக 55% வாக்குகளை பெறுவதற்கு முதன்மையான காரணம் அதிமுகவினுடைய வீழ்ச்சி தான். இந்த மாவட்டத்துல ஒரு குறிப்பிடத்தகுந்த அளவு 30% மேல் முக்குளத்தை சேர்ந்த மக்கள் தான் வசிக்கிறாங்க. ஸோ ஆன்டி போலரைஸா வாக்களிக்கிற அந்த கம்யூனிட்டி அதிமுகவுக்கு மாற்று தவெக அப்படின்னு தான் இந்த மாவட்டத்துல வாக்களிப்பதா நான் கருதுறேன். எனக்கு கிடைக்கிற டேட்டாவும் அப்படிதான் இருக்கு. அண்ட் ஆல்சோ கம்யூனிஸ்டுகளுக்கு வாக்களிக்கிற ஒரு பிரிவு மக்கள் மாற்றத்தை விரும்பி கட்சிகளை விட்டுட்டு தவெக பின்னாடி வர்றதை பார்க்க முடியுது. ஸோ இந்த தொகுதியில நிச்சயமா தவெக வெற்றி பெறும். அதிமுக பலவீனப்பட்டு வெறும் 13% வாக்குகளை மட்டும்தான் இந்த கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில பெறுது. Which means அவங்களுடைய ட்ரெடிஷ்னல் ஓட்டர்ஸை தான் தவெக இந்த தொகுதியில எடுத்து வெற்றி பெறுது. அடுத்த தொகுதி விராலிமலை சட்டமன்ற தொகுதி. இங்கதான் அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்கள் போட்டியிட்டு 2021 வெற்றி பெற்றார். இந்த முறை DMK 200, ADMK 176, TVK 170, others 17. Percentage wise DMK 35% எடுத்து ஒரு நல்ல லீடை இந்த தொகுதியில கொடுக்குது. ADMK 31%, TVK 30%, others 4%. இந்த தொகுதியில ஒரு உறுதியான நிலையான ஒரு டைட் ஃபைட் மும்முனை போட்டியானது நடக்குது. நிச்சயமா விஜயபாஸ்கர் அவர்கள் இந்த முறை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. அவருக்கு எதிரான ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, ஆன்டி போலரைசேஷன் ஏடிஎம்கேக்கு இருக்கு. ஸோ இந்த விஷயத்தை எல்லாத்தையும் நம்ம கணக்கில் எடுத்து பார்க்கும் பொழுது நிச்சயமா அவர் தோல்வியை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இரண்டாவது இடத்திற்கான போட்டியில் தவெகவும் அதிமுகவும் இருக்கு. திமுகவுக்கு இந்த தொகுதியில எட்ஜ் இருக்கு. அடுத்த தொகுதி புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதி. 499 சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இங்க TVK 259, DMK 200, ADMK 31, others 9. Percentage wise TVK 51% எடுத்து லீட் பண்ணுது. DMK 40%, ADMK 6%, others 3%. Pudukkottai தொகுதியில அர்பன், அதாவது நகர்ப்புறத்தை ஒட்டி வருகின்ற பகுதிகளெல்லாம் வந்து தவெக மிகப்பெரிய லீடிங்ல இருக்கு. அண்ட் கிராமப்புறத்துலையும் ஒரு அளவு இருக்கு. ஆர்கனைசேஷனல் ஒர்க் இது எல்லாத்தையும் நல்லா பண்ணாங்க அப்படின்னா இந்த பர்சன்டேஜை தேர்தல் ரிசல்ட்ஸ்லையும் நம்ம ரெஃப்ளெக்ட் பண்ண முடியும். அண்ட் அதர்ஸ் 3% அவங்க பெருசாக எந்த இம்பாக்டும் பண்ணல. அதிமுக நிச்சயமாக புதுக்கோட்டை தொகுதியில டெபாசிட் இழக்கும். அது மட்டும் இல்லாமல் அதிமுகவுக்கு ஆர்கனைசேஷன் எப்போதுமே புதுக்கோட்டையில ரொம்ப கம்மி தான். அண்ட் அவங்க அதிமுக பல கட்சிகளாக பிரிஞ்சதுக்கு அப்புறம், அதாவது ஒரு ஒரு அணியா அந்த கட்சியிலேருந்து பலர் நீக்கப்பட்ட பிறகு அதனுடைய பலமானது மிகப்பெரிய அளவுல கேள்விக்குறியை உண்டாக்கிருச்சு. ஸோ அடுத்த தொகுதி திருமயம் சட்டமன்ற தொகுதி. இந்த தொகுதியில தான் அமைச்சர் ரகுபதி அவர்கள் 2021ல எம்எல்ஏவா தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஸோ இங்க dmk 131, tvk 124, admk 51, others 10. Percentage wise dmk 41% எடுத்து லீட் பண்ணுது. tvk 39%, admk 16%, others 4%. admk சார்பாகவும் ஒரு வைரமுத்து அப்படின்ற ஒரு விஐபி கேண்டிடேட் தான் இந்த தொகுதியில போட்டியிடுவாரு. ஆனா இந்த முறை நிச்சயமா அதிமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு இல்லை. ஏன்னா பேக்கிங் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு, கம்யூனிட்டி பேஸ்டு ஓட்டிங் பேட்டர்ன் ஒன்று இருக்கு. ஸோ இந்த ரெண்டு விஷயமே அதிமுகவுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் எவ்ரி எலெக்ஷன்ல வின் பண்றதுக்கு. பட் இந்த முறை அது எல்லாமே கைமீறி போயிடுச்சு. அண்ட் அதிமுக அண்ட் பிஜேபி அலையன்ஸ் வந்து நெகட்டிவா போலரைஸ் ஆகுது இந்த மாவட்டத்துல. ஸோ 2 ஓட்டு அவங்களுக்கு பிஜேபி மூலமா அதிமுகவுக்கு கிடைக்குது அப்படின்னா 10 ஓட்டு வெளியேறுது. அந்த 10 ஓட்டுல ஒரு ஓட்டு திமுகவுக்கு போகுதுன்னா 9 ஓட்டு தவெகவுக்கு தான் போகுது. ஸோ இது வந்து எலெக்ஷன் அரித்மெட்டிக் ரிசல்ட்ஸ் வரும்போது நீங்களே இதை புரிஞ்சுப்பீங்க. அடுத்த தொகுதி ஆலங்குடி சட்டமன்ற தொகுதி. இங்க tvk 318, dmk 258, admk 100, others 8. இங்கே தான் வந்து மினிஸ்டர் மெய்யநாதன் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றார் 2021ல. அவர் வந்து பிசி அண்ட் வெல்ஃபேர் மினிஸ்ட்ரியோட ஒரு அமைச்சராக இருக்காரு. ஸோ இங்கே பர்சன்டேஜ் வந்து tvk 46%, dmk 37%, admk 15%, others 2%. இந்த ஆலங்குடி சட்டமன்ற தொகுதியில் நிச்சயமா டிஎம்கேக்கு இறங்கு முகமானது தான் காணப்படுது. ஆனால் தவெக இந்த தொகுதியில வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருப்பதாக தான் நாங்கள் பார்க்குறோம். Data and scientific sampling method இது எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணி பார்க்கும் பொழுது இப்படிப்பட்ட ஒரு ரிசல்ட்ஸ் தான் எங்களுக்கு கிடைக்குது. ஸோ டிவிகேக்கு தன்னெழுச்சியான ஓட்டிங் பேட்டர்ன் நிச்சயமா ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஸோ முன்னாடி அவங்க வின் பண்ணாங்க, பார்ட்டிக்கு ஆர்கனைசேஷன் இருக்கா, கேண்டிடேட் இருக்கா, இது எல்லாமே out of the topic, out of the syllabus. என்னை பொறுத்த வரைக்கும் மக்கள் முடிவு தான் என்னோட முடிவும். ஸோ இந்த மாதிரியான ஒரு ட்ரெண்டு தான் அங்கே வருது. ஸோ ட்ரெண்டை நம்ம ரெஃப்ளெக்ட் பண்ண வேண்டியதுதான் ஒரு ஒரு செஃபாலஜிஸ்டோட கடமை. ஸோ அதை தான் நானும் சொல்கிறேன். நிச்சயமாக டிவிகேக்கு இங்கே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. கடைசி தொகுதி அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதி. 495 சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். tvk 211, dmk 159, admk 110, others 15. Percentage wise tvk 43%, dmk 32%, admk 22%, others பர்சன்டேஜ். அறந்தாங்கி தொகுதியில் tvkக்கு மிகப்பெரிய ஆதரவு இருக்கு. எந்த கேண்டிடேட் போட்டாலும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா admk இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஒரு கடுமையான மும்முனை போட்டியை உருவாக்க ஒரு காரணமா இருக்கு. அதனால திராவிட கட்சிகள், அதாவது ஓல்டு பீப்புளோட ஓட்ஸ் வந்து ரெண்டா டிவைட் ஆகும். அப்ப யங்ஸ்டர்ஸ் பிளஸ் மகளிர் ஓட்டு ஒன் சைடடா tvkக்கு இந்த தொகுதியில கிடைக்குது. அப்படின்னும் போது நிச்சயமா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு பிரகாசமா இருக்கு. அறந்தாங்கி தொகுதியில கேண்டிடேட் யார் போடுறாங்க அப்படின்னு நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். கேண்டிடேட்ஸ்லாம் போட்டதுக்கு அப்புறமும் ஒரு சர்வே நான் அப்டேட் பண்றேன். அப்போ நம்மளுக்கு இன்னும் கிளியர் பிக்சர் கிடைக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் கேண்டிடேட்ஸ்லாம் போட்டாங்க அப்படின்னா ஓட் ஷேர் tvkக்கு இன்னும் இன்க்ரீஸ் ஆகும் தான் நினைக்கிறேன். கேண்டிடேட் அவங்க ரொம்ப பிரபலம் ஆவாங்க, நிறைய சேனல்ஸ் அவங்கள பேட்டி எடுக்க வாய்ப்பு இருக்கு. மற்ற கட்சிகள் அவங்கள வந்து பை பண்ண, அதாவது காசு கொடுத்து நாமினேஷனை வந்து வித்ராவல் பண்ண வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் இருந்தாலுமே மக்கள் எப்பயுமே சிம்பிளை வச்சுதான் இப்போ இந்த மாடர்ன் பாலிடிக்ஸ்ல வாக்களிக்கிறாங்க. ஒரு எஸ்டாப்ளிஷ் ஆன அல்லது மக்கள் மத்தியில பிரபலமான ஒரு கட்சியை வந்து மக்கள் சின்னத்தின் மூலமா தான் அடையாளம் காண்றாங்க, அதை வச்சுதான் வாக்களிக்கிறாங்க. இப்போ பீகார்ல கூட நீங்க பாத்தீங்கன்னா தேஜ் பிரதாப் யாதவ் வந்து சுயேட்சையா, அதாவது அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சு ஒரு சின்னம் வாங்கி அதுல போட்டியிட்டாரு. ராஷ்டிரிய ஜனதா தளமும் போட்டியிட்டுச்சு. தேஜ் பிரதாப் யாதவ் யாருன்னு நீங்க பாத்தீங்கன்னா லாலு பிரசாத் யாதவனுடைய மூத்த மகன், RJD கட்சியை சேர்ந்தவர் தான் அவர். அந்த ஃபேமிலியிலேருந்து அவர் வெளியேறி அவர் தனியா சுயேட்சையா போட்டியிடுறாரு. அதே தொகுதியில RJD கேண்டிடேட்டும் நிக்கிறாங்க. அப்படின்னும் போது அவரை விட RJD candidate தான் அதிக வாக்குகள் வாங்குறாங்க. அதுக்கு காரணம் என்ன? மக்கள் எப்பயுமே சிம்பிள் பேஸ்டு வாக்களிக்கிறவங்க. இதே மாதிரி நம்ம ஆண்டிப்பட்டியில ஜெயலலிதா அவர்கள் போட்டியிட்டப்ப கூட அவங்க சுயேட்சையா போட்டிட்டாங்க. ஐ மீன் அந்த இரட்டை புறா சின்னத்துல வந்து ஜானகி அவர்கள் தலைமையிலான அணி போட்டியிட்டது, அதனுடைய கேண்டிடேட் நின்னாரு. அதே மாதிரி ஜெயலலிதா அவர்கள் வந்து சேவல் சின்னத்துல நின்னார். அப்போ சுயேட்சை சின்னமாக தான் பார்க்கப்பட்டது. ஸோ அதுலயும் அவர் வெற்றி பெற்றார் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு ஓட்டிங் பேட்டர்ன் தான் இது. நிச்சயமா அறந்தாங்கில வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ ஓவராலா நம்ம பார்க்கும்போது இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் வருகின்ற 6 சட்டமன்ற தொகுதிகளில் தவெக 4 தொகுதிகள்லையும் திமுக 2 தொகுதிகள்லையும் வெற்றி பெறுவாங்க அப்படின்றதுதான் நம்மளுக்கு தெரிய வருது. ADMK 0, others 0. ADMK ஏன் 0 ஆகுதுன்னு ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். So percentage wise TVK 44%, DMK 35%, ADMK 17%, others 4%. Scientific sampling அடிப்படையில் 13% வாக்குகளை தவெகவிடம் திமுக இந்த மாவட்டத்தில் இழக்குது. அதிமுக 20.7% வாக்குகளை தவெக கிட்ட இழக்குது. அதர்ஸ் 10% வாக்குகளை தவெக கிட்ட இழக்கிறாங்க. ஸோ அதர்ஸ்ல இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்ஸ்க்கு போற ஓட்டும் அடங்கும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு ட்ரெண்டு தான் இந்த புதுக்கோட்டை மாவட்டத்துல இருக்கு. ஸோ இப்போ நம்ம இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தை முடிச்சிட்டோம். ஸோ பீகார் எலெக்ஷனை பத்தி சில டேட்டா அண்ட் இன்ஃபர்மேஷன் உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். ஸோ பீகார் தேர்தல் என்பது ஒரு மிக்சடான ஒரு எலெக்ஷனாக தான் நான் பார்க்குறேன்.
ஸோ பீகார் தேர்தலில் காங்கிரஸ் RJD கூட்டணி மிக மோசமான ஒரு தோல்வியை தழுவி இருக்கு. என்டிஏ கூட்டணி, பிஜேபி தலைமையிலான கூட்டணி, அதாவது பிஜேபி தலைமையிலான கூட்டணி தான், அது பேருக்குன்னு அவங்க நிதிஷ்குமார் கட்சியான ஜேடியு தலைமையிலான கூட்டணி அப்படின்னு சொல்லுவாங்க. ஜேடியுவை இழுத்துட்டு போய் வெற்றி பெற வச்சதே பிஜேபி தான். மிகப்பெரிய ஆர்கனைசேஷனல் ஸ்ட்ரென்த் வந்து பிஜேபிக்கு பீகார்ல இருக்கு. அண்ட் இனிஷியல் டேஸ்ல ஜனதா தளம் அப்படின்னு ஒரு கட்சி இருந்து அதுலேருந்து பிரிஞ்சது தான் ஜேடியும் ஆர்ஜேடியும், ராஷ்டிரிய ஜனதா தளம், ஜனதா தள் யுனைடெட், ஐக்கிய ஜனதா தளம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இரண்டு கட்சிகள் தான் பீகாரையே ஒரு அரசியல் ரீதியாக ஆட்டி படைச்ச கட்சிகள். அப்படி இருக்கும்போது ராஷ்டிரிய ஜனதா தளம் வந்து லாலு பிரசாத் யாதவ் அவர் தான் வந்து அந்த ஜனதா தளத்தினுடைய ஃபவுண்டராகவும் இருக்கிறார். இப்போ அவர் முத முதல்ல ஆட்சிக்கு வந்தப்போ அது எப்படி பார்க்கப்பட்டது அப்படின்னா யாதவர்களினுடைய ஆட்சியாவே பார்க்கப்பட்டது, யாதவ் சமூகத்தினுடைய ஆட்சி. அதாவது பீகார்ல ஒரு 18 முதல் 19% வந்து யாதவர்கள் வசிக்கிறாங்க. அப்ப மீதி இருக்கிற 80 to 81% வந்து சிறிய எண்ணிக்கை ஜாதிகள், 6%, 7%, 10, 11 அந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. கோரி, குர்மி, ஹயஸ்தாஸ், பிராமின், பாண்டேஸ், பூமிகார்ஸ், இந்த மாதிரியான கம்யூனிட்டிஸ், எஸ்சி எஸ்டிஸ் இவங்கெல்லாம் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான கம்யூனிட்டிகள்லாம் சேர்ந்து 81% இருந்தாங்க. அப்போ யாதவினுடைய முகமாவே பார்க்கப்பட்ட லாலு பிரசாத் யாதவ் வந்து ஆட்சிக்கு வந்த உடனே அவர் வந்து மற்ற சமூகங்கள் எல்லாமே எப்படி பார்த்தாங்க அப்படின்னா, அவர் வந்து ஒரு யாதவினுடைய ரெப்ரசன்டேஷன், அவர் நமக்கான தலைவர் இல்லை அப்படின்னு பார்த்தாங்க. அண்ட் ஜங்கிள் ராஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துலலாம் 2000 டைம்லாம் எலெக்ஷன் நடக்கும் போதெல்லாம் ஓட் போட பூத்துக்கு போறப்பயே வந்து RJD கட்சியை சேர்ந்தவர்கள் வந்து ரொம்ப மோசமான முறையில மக்களை அச்சுறுத்துவாங்க. இந்த கட்சிக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓட்டு பெட்டியை தூக்கிட்டு போயிடுவாங்க. அப்பெல்லாம் வந்து தபால் வாக்கு மாதிரி பேப்பரில் தான் ஓட்டு போடுவாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். அது மிகப்பெரிய அளவில் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. பிற சமூகங்கள் யாதவ் போலரைசேஷன் அப்படின்னு நம்ம பார்த்தாலுமே இந்த எலெக்ஷன்ல நீங்க பாருங்க, ஆர்ஜேடியினுடைய அந்த தொண்டர்களும் சரி, அந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்களும் மீடியாஸ்லாம் அப்படி அக்ரெசிவா பேசுனாங்க. அப்படி நிதிஷ்குமார் அண்ட் பாஜகவெல்லாம் திட்டிருப்பாங்க. ஸோ அது வந்து ஒரு த்ரெட்டை வந்து மற்ற சமூகங்களுக்கு கொடுக்குது. இவங்க ஆட்சிக்கு வந்துட்டா மறுபடியும் நம்மளுக்கு அந்த மாதிரியான ஒரு நிலைமை தான் ஏற்படும் அப்படின்ற மாதிரி வந்துருச்சு. பிஜேபிக்கு எதிரான ஆன்டி இன்கம்பன்சி இருக்கா? இருக்கு. வேலைவாய்ப்பு இல்லை, வருமான பெருக்கம் இல்லை. நிதிஷ்குமார் 20 ஆண்டுகளா முதலமைச்சரா இருக்காரு, அதனால ஒரு அதிருப்தி இருக்கு. இது எல்லாமே இருக்கு. சரி, இவங்களை தோக்கடிக்கணும், யாருக்கு ஓட்டு போடலாம் அப்படின்னு நம்ம நேரா பார்த்தா தேஜஸ்வி யாதவ் RJD முதலமைச்சர் வேட்பாளரா நிக்கிறாரு. அவருக்கு பதில் இவங்களே மேலாச்சு. ஆர்ஜேடியினுடைய யாதவ் டாமினேஷன்ல இருந்து தப்பிக்கணும் தானே நம்ம பிஜேபிக்கு ஓட்டு போட்டோம். இப்ப மறுபடியும் ஆர்ஜேடிக்கு ஓட்டு போட்டா இதை விட மோசமான நிலைமைக்கு நம்ம போயிடுவோம் அப்படின்றது ஒரு பாயிண்ட். இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி பிஜேபி ஒரு கட்சியே கிடையாது பீகார்ல. பிஜேபி வளர்ந்ததுக்கு காரணமே இந்த ராஷ்டிரிய ஜனதா தளம் தான். ராஷ்டிரிய ஜனதா தளத்தை பொறுத்த வரைக்கும் லாலு பிரசாத் யாதவ் வந்து அந்த கட்சியை கைப்பற்றினதுக்கு அப்புறமா வந்து அந்த கட்சியை முழுவதுமாவே ஒரு யாதவ் கட்சியாவே அவர் மாத்திட்டார். பெரும்பாலான தொகுதிகளில் யாதவ் கேண்டிடேட்டை போடுவாரு. யாதவ்ஸ் தான் அந்த கட்சியை டாமினேட்டே பண்ணுவாங்க. யாதவினுடைய டாமினேஷன் என்பது சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு அந்த கட்சியில இருக்கும். அப்ப என்ன ஆச்சுன்னா பூமிகார், ஹயஸ்தாஸ், பாண்டே, அதே மாதிரி SC STs and EBC, OBC இந்த கம்யூனிட்டிஸ் எல்லாருமே என்ன பண்ணாங்கன்னா தங்களுக்கான ஒரு ஆப்ஷனை தேட ஆரம்பிச்சாங்க. அப்போ பிஜேபி ஒட்டுமொத்த இந்துக்களுக்கான கட்சியா, அனைத்து சாதியினருக்குமான கட்சியா, அனைவருக்குமான கட்சியா அந்த மாநிலத்துல எழும்பி வந்த உடனே என்ன பண்ணிட்டாங்க, இவங்க எல்லாரும் போயிட்டு பிஜேபியை பேக்கப் பண்ணிட்டாங்க. பிஜேபி ஒரு ஃபோல்ஸா எமர்ஜ் ஆயிடுச்சு. அப்போ RJD வர்சஸ் பிஜேபின்னு வந்துருச்சு. RJDக்கு 20% ஓட்டுனா பிஜேபிக்கு 21% ஓட்டு இருக்கும். இந்த ரெண்டு கட்சிக்கு நடுவுல தான் நிதிஷ்குமார் ஒரு 5 முதல் 8% வாக்குகளுக்கு தகுதியான ஒரு நபரா அந்த மாநிலத்துல இத்தனை வருஷமா ஓட்டு எடுத்திருக்காரு. அப்படின்னு போது அவர் எந்த கூட்டணிக்கு போறாரோ அந்த கூட்டணி வெற்றி பெறும் டிசைடிங் ஃபேக்டரா நின்னுட்டாரு. பிஜேபிக்கு மிகப்பெரிய பேக்கிங் இருக்கு. தனிச்சு போட்டிடுச்சுன்னா 100 சீட்டு கிட்ட வரைக்கும் வின் பண்ணும், 70 to 90லாம் வரும். ஆனா வெற்றி பெறணும் அப்படின்னா நிதிஷ்குமார் கிட்ட இருக்கிற அந்த 8% ஓட்டு வேணும். 8 to 15 இருக்குன்னு சொல்றாங்க. பட் என்னோட எஸ்டிமேஷன் அவருக்கு 8 இருக்கலாம். ஸோ அப்படிதான் வந்து இந்த மாநிலத்தினுடைய arasiyal இருக்கு. ஸோ அவரை யூஸ் பண்ணி பிஜேபி மிகப்பெரிய கன்சால்டேஷனை நடத்தி இந்த முறை வெற்றி பெற்றுட்டாங்க. இந்த முறை பிஜேபி வெற்றி பெற்றதற்கு முதன்மையான காரணமா நான் பார்ப்பது சமூக அடிப்படையிலான அந்த பிளவு தான். போலரைசேஷன் நடந்திருக்கு. MY அப்படின்னு சொல்லுவாங்க, முஸ்லீம் யாதவ் டாமினேஷன் அப்படின்றது மக்கள் மத்தியில ஒரு த்ரெட்டை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பா மகத்தூன்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி குர்மி கோரின்னு சொல்லுவாங்க. இவங்க இந்த 3 சமூகங்களும் வந்து யாதவ கடுமையா எதிர்க்கிற சமூகங்கள். அண்ட் இவங்க தான் வந்து பிஜேபிக்கு பேக்கிங் கம்யூனிட்டி. எங்கெங்கெல்லாம் RJD நிக்குதோ அங்க பிஜேபி நின்றுச்சுன்னா போய் நேரா பிஜேபிக்கு ஓட்டு போட்டுருவாங்க. எல்லாத்தையும் மறந்துடுவாங்க. அவங்களுக்கு பிடிக்காதவங்களே பிஜேபி கேண்டிடேட்டா நின்னாலும் பிஜேபிக்கு தான் போடுவாங்க. ஏன்னா யாதவ் டாமினேஷனை எப்படியாவது ஒழிக்கணும் அப்படின்றது தான் அந்த சமூகங்களினுடைய ஒரு உணர்வு. அது அடிப்படையிலே கிரியேட் ஆனது, வெளியில தெரியாது. பட் எலெக்ஷன் ரிசல்ட்ஸ்ல தான் அதை நம்ம பார்க்க முடியும். ஸோ அப்படி இருக்கும்போது பிஜேபி அதை நல்லா யூஸ் பண்ணிக்கிறாங்க. இப்போ பிரசாந்த் கிஷோர் வந்தப்போ என்னாச்சுன்னா அவர் வந்து பாண்டே அப்படின்னு சொல்ற பூமிகார்னு சொல்லுவாங்க, அந்த சமூகத்தை சேர்ந்தவர், அது அப்பர் காஸ்ட். அவங்க வந்து பிஜேபி பேக்கிங் தான். ஆனா இந்த எலெக்ஷன்ல அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்களோட ஓட்டை ஒரு அளவு எடுத்திருந்தாங்கன்னா பிரசாந்த் கிஷோர் ஒரு அளவு சீட் கன்வெர்ட் பண்ணிருப்பாரு. ஆனா என்னாச்சு, பூமிகார் எல்லாம் தேசம் தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு தேசபக்தி தெய்வ பக்தியை முன்னிலைப்படுத்தி மோடி பிரதமர்னு சொல்லிட்டு அவர் பின்னாடி நின்று பிஜேபிக்கு ஓட்டு போட்டாங்க. பூமிகார் கிராமங்கள் எல்லாமே பிஜேபி ஸ்வீப் பண்ணிடுச்சு இந்த எலெக்ஷன்ல. அப்போ பிரசாந்த் கிஷோர் ஒரு 3% வரைக்கும் தான் இப்போ வந்திருக்காரு, டேட்டா படி சொல்றேன். அப்போ காங்கிரஸுக்கு ஒரு 3% ஓட்டு இந்த தடவை குறைஞ்சிருக்கு. அப்போ பிரசாந்த் கிஷோர் அஃபெக்ட் பண்ணது வந்து எம்ஜிபின்னு சொல்ற மகா கட்பந்தன், மகா கூட்டணி அப்படின்னு சொல்ற RJD தலைமையிலான கூட்டணி தான்.
அந்த கூட்டணி எடுக்க வேண்டிய அந்த வாக்குகள் தான் பெருமளவுக்கு குறைஞ்சிருக்கு. பிரசாந்த் கிஷோர் அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர் என்பதனாலையும், பூமிகார் என்பது அவர் சமுதாயம் ஒரு பிரிவு தான். அப்போ பூமிகார்ல இருந்து காங்கிரஸ்க்கு ஓட்டு போற ஒரு சிறிய பகுதி மட்டும் பிரசாந்த் கிஷோருக்கு டிரான்ஸ்பர் ஆயிருக்கு. ஆனா பிஜேபிக்கு ஓட்டு போற அந்த பூமிகார் பெரும்பகுதி பிஜேபிக்கு தான் ஓட்டு போடுவாங்க, 90%. அவங்க அப்படியே பிஜேபி கூட நின்னுட்டாங்க. ஆர்ஜேடியை ஒழிக்கணும் அப்படின்ற ஒரே எண்ணத்துல நின்று இன்னைக்கு ஸ்வீப் பண்ணிடுச்சு. அதே மாதிரி RJD பண்ண இன்னொரு தவறு என்னன்னா, விஐபி அப்படின்ற ஒரு கட்சிக்கு வந்து 16 சீட்டு கொடுத்து வெற்றி பெற்று வந்தா இவங்களை வந்து துணை முதலமைச்சரா ஆக்குவோம் அந்த கட்சியை சேர்ந்தவரை அப்படின்னு சொன்னாங்க. அது பெரிய பிளண்டர். ஏன்னா விஐபி அந்த கட்சி வந்து இந்த நதிகள்ல வந்து மீன் பிடிக்கிற சமுதாயத்தை சேர்ந்த அவருடைய கட்சி. ஸோ அந்த கட்சி பெரும்பாலும் அந்த சமூகம் வந்து பிஜேபி தலைமையிலான என்டிஏவினுடைய ஒரு கோர் ஓட்டர்ஸ். நான் சொன்னேன்ல இந்த 81% கன்சாலிடேஷன், யாதவுக்கு எதிரான சமூகங்களினுடைய கன்சாலிடேஷன், அதுல முக்கிய பங்கு வகிக்கிற ஒரு சமூகம் தான் இந்த சமூகமும். அப்படின் போது அவங்க கோர்ல அவங்க பிஜேபி ஓட்டர்ஸ், அவங்க ஆன்டி யாதவ். ஆனா தேஜஸ்வி யாதவ் என்ன பண்ணாரு, அந்த கட்சியை கூட்டணியில சேர்த்துட்டாரு. கூட்டணியில சேர்த்துட்டாரு, எல்லாம் ஓகே தான். சேர்த்துக்கிட்டு அந்த மக்கள் அதிகமா வசிக்கிற இடத்துல நிறுத்தின கேண்டிடேட்ஸ் எல்லாருமே யாதவ் அப்படின் போது எப்படி யாதவுக்கு அந்த மக்கள் ஓட்டு போடுவாங்க? அவங்க ஆன்டி யாதவ் போலரைசேஷன்ல நிக்கிறாங்க. அப்படின்னும் போது இவங்க என்ன சொல்லியும் இவங்களுக்கு ஒரு ரெப்ரசன்டேஷன் RJD கொடுத்துமே அவங்க வந்து எல்லாரும் பிஜேபி மோடி பிரதமர்னு போய் நின்று ஓட்டு போட்டுட்டாங்க. அதனால அந்த கட்சி 16 சீட்ல போட்டிட்டு 16லயுமே படுதோல்வியை சந்திச்சிருக்கு அந்த விஐபி கட்சி. அதுக்கப்புறம் காங்கிரஸ்க்கு அப்பர் கேஸ்ட் ஓட்டு, பூமிகார் ஓட்டு 3% தான் வரும். அதையும் வந்து பிரசாந்த் கிஷோர் இந்த தடவை பிரிச்சுட்டாரு. அதுக்கு அடுத்தபடியா முஸ்லீம் ஓட்டு கிருஷ்ணன்கஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க, சீமாஞ்சல் பிரதேசத்துல இருக்கும், அதாவது பீகாரினுடைய ஒரு பகுதி அது. அந்த பகுதியில வந்து ஓவைசினுடைய கட்சி கண்டெஸ்ட் பண்ணி அதுவும் பெரிய அளவுக்கு ஓட்டை பிரிச்சிருச்சு. அதனால காங்கிரஸ் சிங்கிள் டிஜிட்டுக்கு போயிருச்சு. அண்ட் ஓவைசினுடைய கட்சி ஓட்டு எடுக்கிறதுக்கு காரணமே காங்கிரஸ் என்ன பண்ணுச்சு, அப்பர் கேஸ்ட் கேண்டிடேட்ஸ் நிறைய தொகுதிகளில் போட்டுச்சு. அதனால பிளண்டர் ஆயிடுச்சு. இந்த பக்கமும் எடுக்க முடியல, அந்த பக்கமும் எடுக்க முடியல. எப்பயுமே நீங்க பாத்தீங்கன்னா ஆர்ஜேடியினுடைய சப்போர்ட்டர்ஸ் வந்து மற்ற ஜாதிகாரங்களை ரொம்ப மோசமா பேசுவாங்க. மற்ற சமூகத்தை அவங்க இப்படிதான் பேசணும்னு இல்லை, அந்த அளவுக்கு மோசமா பேசுவாங்க. ஆனா பிஜேபி லீடர்ஸ் அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் மற்ற ஜாதியை பத்தி எதுவுமே பேச மாட்டாங்க. குறிப்பா யாதவை பத்தி எந்த ஒரு வார்த்தையும் தவறா பேச மாட்டாங்க. ஆனா அவங்களுக்கு அரசியலே என்ன, ஆன்டி யாதவ் அரசியல் தான். ஆனா அதை வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க. யாதவ் ஓட்டும் வேணும் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல தான் அவங்க போவாங்க. ஹிந்து இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹிந்துத்துவம் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல அவங்க போயிட்டு இருக்காங்க. அது ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். அது வந்து இப்போதைக்கு அவங்கள தோற்கடிக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம் தான். நிதிஷ்குமாரை என்டிஏல இருந்து வெளியில எடுத்தா மட்டும்தான் ஆர்ஜேடினால வெற்றி பெற முடியும். ஆர்ஜேடியினுடைய எழுச்சியானது தங்களுக்கு வந்து ஒரு த்ரெட்டை உருவாக்கிடும் அப்படின்னு எஸ்சி எஸ்டி மக்கள் பெரும் அளவுக்கு பிஜேபி பக்கம் வந்திருக்காங்க. அதனாலதான் அப்படி ஒரு ஸ்வீப் நடந்திருக்கு. பாட்னா சாஹிப் மாதிரியான இடங்கள் எல்லாம் வந்து ஹயஸ்தாஸ் வந்து ரொம்ப டாமினேட்டடா இருப்பாங்க. அந்த இடத்துல காங்கிரஸ் என்ன பண்ணுச்சு, பெரிய அளவுக்கு சீட்டை வாங்கி அங்க ஹையஸ்டாஸ் கேண்டிடேட்ஸ்லாம் போட்டுச்சு. தெளிவா அவங்க என்ன பண்ணாங்கன்னா மோடி பிரதமர் அப்படின்னு நின்று ஓட்டு போட்டாங்க. ஸோ 10 இடம் ஸ்வீப் பண்ண பிஜேபி இந்த முறை 16 இடத்தையும் ஸ்வீப் பண்ணிடுச்சு அந்த பாட்னா சாஹிப் மண்டலத்துல. காங்கிரஸ் அத்தனையிலையும் தோல்வியை தழுவுச்சு. ஸோ இதுதான் பிளண்டர் ஆஃப் ஸ்ட்ராட்டஜி தான். நம்ம ஒரு விஷயத்த வந்து எடுக்கிறோம் அப்படின்னா MY அப்படின்ற அந்த ரெண்டு விஷயத்த நம்பி தான் RJD போச்சு. முஸ்லீம் யாதவ் பாப்புலேஷன் இது ரெண்டையும் வச்சுமே வெற்றி பெறவே முடியாது பீகார் மாதிரியான ஒரு ஸ்டேட்ல. அப்படி முஸ்லீம் யாதவ் கன்சால்டேஷன் வரும்போது மற்ற ஜாதி அனைவருமே வந்து ஹிந்து அப்படின்ற ஒரு கன்சால்டேஷன்ல இணைஞ்சிருவாங்க. அப்ப ஈஸியா பிஜேபி ஸ்வீப் பண்ணிடும். ஸோ இந்த விஷயத்தை தான் நான் என்னோட எக்ஸ் அக்கௌண்ட்ல கூட போஸ்ட் பண்ணியிருந்தேன். விஐபிக்கு 16 சீட்டு கொடுத்தப்பயே நான் ட்வீட் பண்ணியிருந்தேன். இது வந்து கம்ப்ளீட்டா இது வந்து ஒரு பிளண்டர் ஸ்ட்ராட்டஜி. மோடி பிரதமர்னு வாக்களிக்கிற அந்த சமூகத்துக்கு எத்தனை சீட்டை கொடுத்தாலும் அவங்க பிஜேபிக்கு தான் ஓட்டு போட போறாங்க. அவங்களுக்கு இவ்வளவு சீட்டு கொடுத்து மகா கட்பந்தன் ஒரு மோசமான தோல்வியை சந்திக்க போகுது அப்படின்னு தான் நான் சொன்னேன். ஆனால் இது இப்படிப்பட்ட எதிர்கட்சியே இல்லாத ஒரு தோல்வியா ஆயிடும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எதிர்கட்சியா 25 சீட்ல லீட் பண்ணுது RJD இந்த நேரத்துல. ஸோ பார்ப்போம் எவ்வளவு போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் இருக்கு. பிரசாந்த் கிஷோரை வந்து நிறைய பேர் இப்போ வந்து vijay அவர்களோட கம்பேர் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. உங்களுக்கெல்லாம் என்ன அறிவு இருக்குன்னு எனக்கு தெரியல. பிரசாந்த் கிஷோர் அப்படின்றவரு எந்த ஒரு இம்பாக்டுமே தேர்தலுக்கு முன்னாடி ஏற்படுத்தல, தேர்தல் அப்பவும் ஏற்படுத்தல. ஆனா vijay அப்படி கிடையாது. vijay வந்து பெரிய கட்சியான அதிமுக கூட்டணி கூப்பிட்டுட்டு இருக்கு. அதாவது எதிர்கட்சிகள் எடுக்கிற சர்வேல அவருக்கு 25% மேல வாக்கு வந்துட்டு இருக்கு. எத்தனையோ சர்வேல vijay ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஃபோல்ஸா நிக்கிறாரு. எங்களுடைய சர்வே விட்டுருங்க, மத்த எல்லா சர்வேலையும் அவர் அப்படிதான் இருக்காரு. எங்க சர்வேல நாளா நிறைய தொகுதிகளை 50% தாண்டியே நான் பார்த்திருக்கேன். அப்படின்னும் போது அவர் அப்படி கிடையாது. களத்துல வந்து vijayக்கு இருக்கிற செல்வாக்கு எந்த arasiyal தலைவருக்கும் தமிழ்நாட்டுல கிடையாது. அதை நான் எங்க வேணா சொல்றதுக்கு ரெடி. அந்த மாதிரி பிரசாந்த் கிஷோர் எங்கேயுமே கிடையாது. 2026 அசம்பிளி எலெக்ஷன் லீடிங்ல தவெக 2 திராவிட கட்சியை தாண்டி லீட் எடுக்கும். நிறைய பேர் நீங்க நினைக்கலாம் அந்த ஸ்டேட்ல நடந்த மாதிரி தான் எங்கேயும் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பீகார் வேற, தமிழ்நாடு வேற. அங்க வந்து Hindu polarisation and anti Yadav and Muslim sentiment இருக்கு. இங்க அப்படி கிடையாது. இங்க சமூகங்கள் அப்படின்றது ஒரு இலைமறை காயாதான் இருக்குமே தவிர வெளிப்படையா அது வராது. அப்படின்னும் போது நிச்சயமா தவெகவுக்கு 2 வாய்ப்பு இருக்கு. ஒரு வாய்ப்பு என்னன்னா இங்க எதிர்கட்சி பலவீனப்பட்டு கிடக்கு அதிமுக. அதே மாதிரி அங்க நீங்க பாத்தீங்கன்னா எதிர்கட்சிகள் ஸ்ட்ராங்கா இருந்தது. பிஜேபி வர்சஸ் RJDன்னு டைட் ஃபைட்டு. அந்த டைட் ஃபைட்ல எல்லா சமூகமும் இந்து, இந்தியா, மோடி பிரதமர் அப்படின்னு நின்று ஓட்டு போட்டாங்க. அண்ட் ஆன்டி யாதவ் ஆன்டி முஸ்லீம்ல வந்து நிறைய இடங்கள்ல வந்து RJD அவ்வளோ ஓட்டு எடுத்தாலுமே வந்து குறைஞ்ச வித்தியாசத்துல நிறைய இடத்துல தோல்வியை சந்திச்சிருச்சு. அந்த ராங்கான ஸ்ட்ராட்டஜியை மாத்தி இருந்தா RJD ஆட்சிக்கு வந்திருக்க முடியும். அது ஒரு தவறா போயிடுச்சு. ஆனா தமிழ்நாடு அப்படி கிடையாது. தமிழ்நாட்டுல வந்து ஆன்டி யாதவ் போலரைசேஷன் கிடையாது. ஒரு ஜாதிக்கு எதிரான போலரைசேஷன் சில தொகுதிகளில் தான் இருக்கும். ஓவரால் தமிழ்நாட்டுல அப்படி கிடையாது. அப்படின்னும் போது vijay mass leader என்னை பொறுத்த வரைக்கும் அவருக்கு மக்கள் சக்தி அந்த அளவுக்கு சப்போர்ட்டிவா இருக்கு. அது மிகப்பெரிய ஒரு லேண்ட்ஸ்லைடு விக்டரியை நோக்கி தான் கொண்டு போவோம் அப்படின்னு தான் நான் பாக்குறேன். தவெக சிங்கிள் மெஜாரிட்டி வருவதற்கான வாய்ப்பு பிரகாசமா இருக்கு, இப்பவே இருக்கு. அப்ப கேம்பெயின் இன்னும் அக்ரெசிவா கொண்டு போனாங்கன்னா பெரிய அளவுக்கு இருக்கும். ஸோ அதனால பிரசாந்த் கிஷோர் கூட vijay கம்பேர் பண்றவங்களா உள்நோக்கத்தோடையும் வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலையும் இவர் வெற்றி பெற்றுட்டா நம்மளுடைய arasiyal வாழ்க்கையை திவால் ஆயிடும் அப்படின்ற அச்சத்திலையும் உளர்றவங்க தான் அப்படின்னு தான் நான் பாக்குறேன். டெபாசிட் வாங்காத கட்சிலாம் தவெகவை பத்தி பேசிட்டு இருக்கு. அதான் எந்த கட்சின்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இப்படிப்பட்ட ஒரு விஷயம்தான் இங்க இருக்கு. அது மட்டும் இல்லாம பீகார்ல மகா கட்பந்தன் ஃப்ரெண்ட்லி ஃபைட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த நடத்துனாங்க. அதாவது ஒரே தொகுதியில RJD நிற்கும், காங்கிரஸ் நிற்கும், ரெண்டு பேரும் ஒரே கூட்டணி தான், ஒரு ஆள் தான் ஒரு தொகுதியில நிற்கணும். ஆனா ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்லி ஃபைட்டுன்னு சொல்லிட்டு அது ஃபைட்டு தான், அதுக்கு ஒரு ஃப்ரெண்ட்லி ஃபைட்டுன்னு பேரை கொடுத்துட்டு அங்க நின்னாங்க. அந்த மாதிரி ஒரு 10 தொகுதிகளுக்கு மேல பிஜேபி அந்த தொகுதிகள் எல்லாம் வெற்றி பெற்றுச்சு. இவங்க ரெண்டு பேருமே நின்று நின்று ஓட்டை பிரிக்கிறாங்க. பிஜேபி ஒரு 1000 2000 ஓட்டுலேயே வின் பண்ணிடுச்சு. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் தான் வந்து நம்ம பார்க்க முடியுது. அண்ட் ராகுல் காந்தி வந்து பெரிய அளவுக்கு பீகார்ல வந்து பிரச்சாரங்களை பெருசா பண்ணல, அது ஒரு முக்கியமான விஷயம். அண்ட் வாக்கு திருட்டை பத்தி, SIR பத்திலாம் அவர் பண்ணார், அதெல்லாம் வந்து பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணுச்சு, உண்மைதான். இப்போ RJD கூட்டணி 30% மேல ஓட்டு எடுத்திருக்குல்ல, அதை நம்ம மதிக்கணும். 30% ஓட்டுன்றது சாதாரண ஓட்டு இல்லை, அதை எடுத்திருக்கு. பட் ஜாதி, சமூகம், மதம் அப்படின்ற அந்த வளையத்துக்குள்ள ராகுல் காந்தி கோட்டை விட்டுட்டாருன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அந்த வளையத்துக்குள்ள RJDயை கம்ப்ளீட்டா காலி பண்ணி பிஜேபி இன்னைக்கு நம்பர் 1 ஃபோல்ஸா எமர்ஜ் ஆகி நிற்குது. 21% வாக்குகளை நோக்கி பிஜேபி சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியா வந்திருக்கு. அதாவது அனைத்து சமூகங்களை சேர்ந்த தலைவர்களும் பிஜேபியில இருக்காங்க. ஆனா RJDலயும் JDUலயும் அப்படி கிடையாது. நிதிஷ்குமார் ஒரு 8% உரிய ஒரு தலைவர் தான். அவரை யூஸ் பண்ணி ஸ்வீப் பண்ணதில்ல, அந்த இடத்துல தான் பிஜேபியினுடைய இன்டெலிஜென்ஸை நம்ம புரிஞ்சுக்கணும். பட் என்னன்னா அங்க ஹிந்து, இந்தியா, இந்துத்துவம் அப்படின்ற ஒரு சென்டிமெண்ட்டை பார்த்து மக்கள் உடனே மாறிடுவாங்க. பட் tamilnadu மாதிரி, tamilnadu மட்டும் இல்லை, தென்னிந்தியாவில் கர்நாடகாவை தவிர்த்துட்டு பார்த்தோம்னா இங்க அதெல்லாம் ஒர்க் ஆகாது. இங்க வந்து பிஜேபியை வந்து ஒரு சவுத் இந்தியன் பார்ட்டியா அவங்க கன்சிடரே பண்றது இல்லை. ஹிந்து சென்டிமெண்ட் வந்து கன்னியாகுமரியில இருக்கு, அது வந்து ஹிந்து வர்சஸ் கிறிஸ்டியன் அப்படி ஒரு போலரைசேஷன் போகும். பட் ஓவரால் தமிழ்நாட்டில் அப்படி கிடையாது. அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து தமிழ்நாட்டில் எடுபடாது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். பல தேர்தல்களாக நம்ம பார்த்துட்டோம். vijay வந்து 2026 சட்டமன்ற தேர்தலினுடைய ஹீரோ, கதாநாயகனாக தான் நான் பார்க்குறேன். பல இடங்கள்ல அவருக்கு பல சர்வேக்கள்ல மிகப்பெரிய வாக்கு சதவீதம்லாம் வந்துட்டு இருக்கு. 20% மினிமம், 26 மேக்சிமம் 50க்கு மேல இருக்கு. எங்களுடைய சர்வேலாம் நியர்லி 40% தாண்டி தான் அவர் லீட் பண்றாரு. சென்னை மாதிரியான பெருநகரங்கள்லாம் வந்து ஸ்வீப் பண்ணுது. அந்த மாதிரி ஒரு டேட்டா தான் நம்மளுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ இந்த pudukottai மாவட்டத்தினுடைய சட்டமன்ற தொகுதிகளோட கருத்து கணிப்பு முடிவையும் நம்ம பார்த்துருக்கோம். அண்ட் பீகாரினுடைய என்னுடைய அனாலிசிஸும் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இது போல இன்னொரு மாவட்ட சட்டமன்ற தொகுதிகளோட கருத்து கணிப்பு முடிவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.